பாசுரம் சொல்ல முற்படுற ஆழ்ந்த கருத்துக்களை அந்த கண்ணனுக்கே மாலையாக அர்ப்பணிக்கிற நோக்கத்துல இந்த மார்கழி பதிவுகள். ஆண்டாள் திருவடி போற்றி ஸ்ரீகிருஷ்ணனுக்கே இதை சமர்ப்பிக்கிறோம். வீட்டை கட்டிப்பார் என்ற சொல் வழக்கு உண்டு. வாயை கட்டி வயிற்றை கட்டி சிறுக சிறுக சேமித்து கடின உழைப்பால உயரும் வீடு. வாயை கட்டுவது என்றால் கண்டதை தின்னாதிருப்பது. இப்படி செய்யறதால வயிறு கட்டுப்படுது, உணவு செரிக்கப்படுது, பண விரயம் தவிர்க்கப்படுவதோடு சேமித்த பணத்தை கொண்டு நமக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியுது. நிலையற்ற செல்வத்தை சிறிது காலம் அனுபவிக்கவே இவ்வளவு கட்ட வேண்டியிருக்கிறது. சேமிக்க வேண்டும், கவனமாக செலவு செய்ய வேண்டும், அத்தியாவசியங்களை தவிர அனாவசியங்களை தவிர்க்க வேண்டும். ஆண்டாளும் வாயை கட்டினால் வீடு கிட்டும் என்கிறார். பெருவீடு என்பது எளிதா? நிலையான அந்த எம்பெருமானை சேவிப்பதும் எளிதா? நோன்பு இருப்பவர்களுக்கு எளிதாகிறது. எப்படிப்பட்ட நோன்பு? பாமரனாக நலிந்திருக்கும் நம் மேல கருணை கொண்டு தானே குருவாகி நோன்பு கிரியைகளை அறிவுறுத்துகிறாள் ஆண்டாள். பாலும் நெய்யும் புஷ்டி சேர்க்கும் உணவு, வளமானவை. செழித்தவைகளையும் பிடித்தவைகளையும் துறக்க வேண்டும் என்கிறார். சோறு உண்ணாதே என்று சொல்லவில்லை. ரிச் ஃபுட் என்ற வகைப்படுத்தப்பட்டவைகளை தவிர்க்க சொல்கிறாள். அத்தியாவசியங்களை செய்து அனாவசியங்களை தவிர்த்து விட வேண்டும். விடியற் காலையில நீராடி தூய ஆடையை நேர்த்தியாக உடுத்து, ஆனா கண்ணுக்கு மையிட்டு எழுத வேண்டிய அவசியமில்லை. மலரிட்டு முடிந்து அலங்கரித்து கொள்ளுதலை தள்ளி போடலாம். அலங்காரங்கள் அவசியமில்லை. இப்படி இருந்தால் அக தூய்மையுடன் புற தூய்மையும் வசப்படும் என்கிறார். வாயை கட்டுவதும் அவசியமாகிறது. வாயை கட்டுவது என்றால் கண்டதை தின்னாதிருப்பது, தேவையற்றதை பேசாதிருப்பது. இப்படி இருந்தால் அக தூய்மையுடன் புற தூய்மையும் வசப்படும் என்கிறார். அலங்காரங்கள் என்பதை புலன்களுக்கு தேவைப்படுற இன்பங்கள் என்ற ஆழ்பொருளாக உணர்ந்து கொள்ளலாம். செய்ய வேண்டியவற்றை செய்வதும் செய்யக்கூடாது என்று பெரியவங்க தடுக்கிற விஷயங்களை செய்யாதிருக்கவும் வேண்டும். தீமை விளைவிப்பவற்றை பேச்சிலும் சிந்தனையிலும் செயலிலும் தவிர்த்திடணும். எளிய முறையில் உணவு சமைத்து இல்லாதவர்களோடு பகிர்ந்து தேவையானவற்றை மட்டுமே செய்யறதால ஐம்புலன்களின் ஓட்டமும் சிதறலும் மட்டுப்படுது. இப்போது ஒரே நோக்கம்தான், அவனை நினைக்க வேண்டிய பரிபூர்ண கவனம், பக்தி. பரந்தாமன் அடிபற்றும் எண்ணமும் வலுப்பெற்றால் சித்தமும் சுத்தமாகி நோன்பு ஏற்க முழுவதுமாக தயாராகி விடுவோம். அப்புறம் அவனே நம்மை பெருவீட்டுக்கு அழைத்து சென்று விடுவான். இவற்றை எப்பொழுதெல்லாம் கடைபிடிப்பது? எப்பொழுதும், முப்பொழுதும். பாசுரம் பாடி நிறைவு செய்வோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
vaiyathuvaazhveergaL நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.